பெண் கல்வி மேம்படுத்தப்பட்டால் மட்டுமே சமூக மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். பாபா சாஹிப் டாக்டர் பி.ஆர். அம்பேத்கர் கூற்றுக்கு ஏற்ப நாங்கள் செயல்படுகிறோம் என அம்பேத்கர் கல்வி இயக்கம் தமிழ்நாடு ஒருங்கிணைப்பாளரும் மற்றும் நிறுவன தலைவருமான முனைவர் மு மாரியப்பன் தெரிவித்துள்ளார். டாக்டர் பி.ஆர். அம்பேத்கர் கல்வி இயக்கம் கரூர், திண்டுக்கல், திருச்சி, தேனி மற்றும் கடலூர் மாவட்டங்களில் 45க்கும் மேற்பட்ட கிராமங்களில் இரவு பாடசாலை நடத்தி வருகிறது. இதில் முதுநிலை பட்டதாரி ஆசிரியை ஆசிரியர்கள் பாடங்களை போதிக்கிறார்கள். அவர்களுக்கு அரசு பணி சார்ந்தவர்கள் மற்றும் தொழிலதிபர்கள் வாயிலாக மாதந்தோறும் நேரடியாக அவர்கள் வங்கிக் கணக்கில் ரூபாய் 1000 ஊக்கத்தொகை அளிக்கப்படுகிறது. இதுகுறித்து சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அம்பேத்கர் கல்வி இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளரும் நிறுவன தலைவருமான முனைவர் மு மாரியப்பன், கல்வி புரட்சி செய், ஒன்று சேர் என்ற சொல்லுக்கு சொந்தக்காரர் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர். எந்த லாப நோக்கம் இன்றி சமூகத்திற்கு திரும்ப செய்வோம் என்ற அவரின் நோக்கத்திற்கேற்ப நாங்கள் ஒன்றிணைந்து செயல்படுகிறோம். அவரின் அறிவு கூர்மையை பயன்படுத்தி இன மக்களை கல்வியில் முன்னேற வைத்து நற்சிந்தனைகளுடன் வீரநடை போட வேண்டும் என்பதற்காகவும் அவர்களை எல்லா நற்பண்புகளிலும் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்பதற்காகவும் உயர்கல்வி பயின்று வேலையில்லாமல் இருக்கும் நம் இனப்பெண்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காகவும் கிராமங்கள் தோறும் இரவு பாடசாலையை 2024ஆம் ஆண்டு முதல் நடத்தி வருகிறோம் என்றார். நான் சமூக சேவை மனப்பான்மையோடு தனிப்பட்ட முறையில் உயர்கல்வி பயிலும் பார்வையற்ற சகோதர சகோதரிகளுக்கு தேர்வு எழுத உதவியாளராக பணி செய்கிறேன் என்றும் எனக்கு தெரிந்த சிலரின் மூலம் மாவட்டந்தோறும் இப்பணியை விரிவுபடுத்தியுள்ளேன். ஒன்றில் ஆரம்பிக்கப்பட்ட எங்கள் இரவு பாடசாலை இன்று 43ஆக வளர்ச்சியடைந்திருக்கிறது. கல்வி சமத்துவத்திற்கான ஆயுதம், கல்வி இல்லாமல் எதையும் சாதிக்க முடியாது என்ற அம்பேத்கரின் கொள்கைக்கு ஏற்ப சமத்துவ கல்வி, சமூக கல்வி ஆகியவற்றை நாங்கள் கற்பிக்கிறோம். மேலும் நற்சிந்தனைகளோடு அவர்களை மேம்படுத்துகிறோம். அவர்கள் மூட நம்பிக்கையில் இருந்து விடுபட வேண்டும் என்று செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். பெண் கல்வி மேம்படுத்தப்பட்டால் மட்டுமே சமூக மாற்றம் ஏற்படும். அவர்களால் இந்த உலகத்தை ஆள முடியும் என்ற அம்பேத்கரின் கூற்றுக்கேற்பதான் நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். மேலும் தமிழக அரசு இல்லந்தோறும் கல்வி என்ற திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. அதனை நாங்கள் வரவேற்கிறோம். எங்களது கல்வி சமத்துவ கல்வி, மாணவ மாணவிகளின் திறமைகளை வெளிக்கொண்டு வரும் ஒரு அமைப்பு திட்டம். அதனை நாங்கள் மேலும் விரிவுபடுத்தி மாணவர்களின் நலன் காக்க எப்போதும் பாடுபடுவோம் என்று தெரிவித்தார்.
இப்போ இந்த அமைப்பு மூலிமா நாங்கள் அம்பேத்கர் கல்வி இயக்கத்தின் மூலிமா இரவு பாடசாலையை மட்டும் நடத்துறதல்ல, அப்லிஃப்ட் ப்ரோக்ராம், அதாவது ஃபேமிலி, அந்த ஃபேமிலியில் படித்து நல்ல மார்க் எடுத்து வரவங்களுக்கு படிப்பு உதவித்தொகை நாங்கள் கொடுத்துட்டு வரோம். இப்போ சமீபத்தில் கூடி ஒரு இரவு பாடசாலையில் இரவு காஞ்சிபுரம் பக்கத்துலேருந்து எங்களுக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. இந்த மாதிரி சார், எங்கள் பொண்ணோட 12ஆம் கிளாஸ் முடிச்சிருச்சு, அந்த பாப்பாவுக்கு வந்து சான்றிதழ் வாங்க முடியல, பணம் கட்ட முடியல, எங்களுக்கு ஒரு பணம் கொடுங்கன்னு கேட்டால் எவ்வளோன்னு கேட்டால் ஒரு 2000 ரூபான்னு கேட்டாங்க. அது ஒன்று ஒரு 2000 ரூபாய் நாங்கள் கொடுத்தோம். இது இல்லாமல் இப்போ வந்து எங்கள் ஊர்லேயே இப்போ ஒரு பொண்ணு மருத்துவம் படிச்சுட்டு இருக்கு. அந்த பொண்ணுக்கு 6000 ரூபா ஃபீஸ் கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கும் நான் இப்போ துணி நடக்கு இந்த வாரம் நாங்கள் வந்து ஒரு செக்காக இஷ்யூ பண்ணலான்ட்டு இருக்கோம். அதை நாங்கள் வந்து எங்கள் காசு பண்ணாட்ட கூட மற்றவங்கள்ட்ட கலெக்ட் பண்ணி நாங்கள் வாங்கி கொடுக்குறோம். அது எங்களோட அமைப்புக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. இது இல்லாமல் இன்னமும் செய்யறதுக்கு நாங்கள் ஆர்வப்பட்டிருக்கோம். இப்போ நாங்களே அதுக்கு அவங்களுக்கெல்லாம் பாராட்டு விழா வைக்கலாம்னு நடத்திட்டு இருக்கோம். இப்போ வர்ற ஜூலை மாதத்தில் எங்கள் இரவு பாடசாலை கரூர் மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு பாராட்டு விழா வச்சு அந்த 12ஆம் கிளாஸு 10ஆம் கிளாஸ் படித்தவங்களுக்குள்ள ஒரு பாராட்டு விழா வச்சு அவங்களுக்கு மேற்படிப்பு படிக்கிறதுக்கு உதவியும் செய்யறதுக்கான ஆயத்த பணிகளும் நடந்துகிட்டு இருக்கு. அதையும் நாங்கள் குறிப்பாக செய்யலான்று முடிவெடுத்திருக்கோம் எங்கள் அமைப்பு ரீதியாக. இது வந்து இப்போ நீங்கள் ஐயா சொன்ன மாதிரி வந்து மலைவாழ் மக்கள் இருளர்களுக்கெல்லாம் வந்து எங்கள் அமைப்பு ரீதியாக இது வரைக்கும் நாங்கள் பண்ணலை. என்னோட சொந்த சமூக சேவையாக கடந்த கொரோனா 2 ஆண்டுகளுக்கு முன்பு நமக்கு கொரோனா பாதிக்கப்பட்ட காலத்தில் வந்து நான் நிறையா மக்களுக்கு போய் செங்கல்பட்டுல பதிக்கிற மக்களுக்கெல்லாம் போய் இதே மாதிரி நானாக செய்யலை, மற்றவங்கள்ட்ட வாங்கி கொண்டு போய் அதெல்லாம் கொடுத்துட்டு வந்திருக்கேன். ட்ரெஸ் கொடுப்பேன். இப்போ கூட சமீபத்தில் திருவள்ளூர் மாவட்டம் பக்கத்தில் கூட இப்போ பார்த்துருக்கோம். அவங்களுக்கு கூட ட்ரெஸ்ஸு அரிசியெல்லாம் வாங்கி கொடுக்கலான்னு முடிவு எடுத்திருக்கோம். அந்த குழந்தைகளும் இப்போ அவங்களும் மேற்பு படிக்கிற கல்வி வழிகாட்டி பண்ணால் அவங்கள வந்து ஒருங்கிணைச்சு உட்கார வைக்க முடியாது. அவங்க அதையும் சாத்தியப்பட்டால் எங்களோட அமைப்பு ரீதியாக பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம்.